நம்ம வாழ்கிற இந்தியா ரொம்ப பழம்பெருமை வாய்ந்த நாடு மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற கோவில்கள் கூட நிறைய அதிசயங்கள் கொண்டதாக தான் இருக்குது. நாம் பக்திக்காக மட்டும் கோயிலுக்கு போகிறது இல்லை. ஒரு கோவிலோட சில சிறப்பு நிகழ்வுகள் இல்லைன்னா அதோட அம்சங்கள் நம்ம ஈர்க்கிறதுனால கூட நம்ம கோயிலுக்கு போவோம். அப்படிப்பட்ட அரிய அம்சம் கொண்ட கோயிலை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற இந்த கோவில் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மறைஞ்சு போயிடும். மறுபடியும் அது நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது எப்படி நடக்குது, இந்த அதிசயம் எங்க இருக்குது அப்படிங்கிறத பத்தி தான் நாம இப்போ டீட்டெயிலாக பார்க்க போறோம். குஜராத் மாநிலத்துல வதோதரால இருந்து நாற்பது மைல் தொலைவுல ஸ்தம்பேஸ்வர் மகாதேவ் கோயில் இருக்குது. இந்த கோவில் தான் தினமும் காணாம போகுது. இது ஒரு கடல் கோவில். குஜராத்ல இருக்கிற காவி கம்போய் அப்படிங்கிற சின்ன நகரத்துல அரபிக்கடலுக்கு நடுவுல இருக்குது இந்த கோவில். இது சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவில். இந்த கோவில்ல உள்ள லிங்கம் தினமும் கடல் தண்ணீர்ல மூழ்கி அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அலை குறையும் போது லிங்கம் நமக்கு தெரியும். இந்த அற்புதமான காட்சியை பார்க்கறதுக்காக நாடு முழுவதுல இருந்து மக்கள் இங்க வராங்க. இந்த ஸ்தம்பேஸ்வர் மகாதேவ் கோயில் இந்தியாவுல காணாமல் போன சிவன் கோயிலா புகழ் பெற்றது. இந்த இயற்கையான அதிசய கோயிலை பார்க்க அதிக மக்கள் இந்த இடத்துக்கு வந்து போறாங்க. இந்த சிவன் கோவில் சுமார் நூத்தி ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. ஸ்கந்த புராணத்தின்படி இந்த கோவில் தாரகாசுரனை கொன்னதுக்கு அப்புறம் கார்த்திகேயனால கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஒரு முறை கார்த்திகேயன் தாரகாசுரன் அப்படிங்கிற அரக்கனை கொல்றாரு. அந்த அரக்கன் சிவபக்தன் அப்படிங்கிறதுனால கார்த்திகேயன் ரொம்பவே குற்ற உணர்ச்சியோட இருந்திருக்காரு. இருந்தாலும் சாதாரண மக்களை தொந்தரவு செஞ்ச ஒரு அரக்கனை கொன்னதுல தப்பு இல்லை அப்படின்னு விஷ்ணு அவருக்கு ஆறுதல் சொல்றாரு. இருந்தாலும் ஒரு சிறந்த சிவபக்தரை கொன்ன பாவத்துக்கு பிராயச்சித்தம் செய்யணும் அப்படின்னு கார்த்திகேயன் நினைக்கிறாரு. கார்த்திகேயன் சொன்னதை கேட்ட விஷ்ணு பகவான் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செஞ்சு மன்னிப்புக்காக பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. அதன்படி கார்த்திகேயர் இங்க சிவலிங்கத்தை நிறுவினார் அப்படின்னு புராணம் சொல்லுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் குஜராத்துக்கு போற வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா நீங்களும் இந்த ஸ்தம்பேஸ்வர் கோயிலுக்கு மறக்காம போயிட்டு வந்துடுங்க. இந்த கோவிலோட தரிசனம் ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும்தான் கிடைக்கும். மற்ற நேரங்கள்ல இந்த கோவில் கடல் தண்ணீர்ல மூழ்கி இருக்கும். கடற்கரையில தினமும் ரெண்டு முறை அலைகள் எழும்பி இந்த கோயிலுக்குள்ள தண்ணீர் புகுந்துருது. இப்படி டெய்லியும் ரெண்டு முறை ஜலாபிஷேகம் முடிஞ்சு கடல் நீர் திரும்பி வரும்போது இந்த கோவில் நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால வெயிட் பண்ணி தான் நீங்க இந்த சிவலிங்கங்களை தரிசனம் செய்ய முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.